சிவ பூஜையை முடித்துவிட்டு அனைத்து உயிர்களையும் கவர்ந்து வருகின்றோம்.
ஆமா, உண்மைதான்
அதற்கு தகுந்த தண்டனையை கொடுக்கின்றோம்.
உண்மைதான்.
ஆனால் இன்று பிடித்து வந்த உயிருக்கிடம் நாம் தவறு செய்துவிட்டோம்.
ராஜேந்திர மன்னனுடைய பிள்ளை சிவமணி உயிரை பொழுதுதான் பிடித்து வந்தோம். தவறு செய்துவிட்டோம். என்ன தவறு?
என்ன தவறு தெரியுமா? சிவமணியின் உயிரை நாளை சனிக்கிழமை என்றுதான் பிடிக்க வேண்டும். ஆனால் இன்றோ வெள்ளிக்கிழமை, இன்றோ நம்ம பிடித்து விட்டோம்.
அதனால் எனது நாளை பிடிக்கக்கூடிய உயிரை இன்று பிடித்து விட்டோமா?
உண்மைதான்.
சித்திரகுப்தா,
இது யாரால் வந்த சூழ்ச்சி தெரியுமா?
எப்படி இந்த தவறு நேர்ந்தது?
இந்த ஆடல் பாடல் செய்து கொண்டு இங்கு பெண்கள் வந்தார்களே, அவர்களால் மதி மயங்கி இந்த தவறுதனை செய்து விட்டோம்.
ஆமா, செய்து விட்டோமா? எப்பொழுது சிவமணி உயிர் பிரியும் தருணம் இருக்கிறது என்று உன்னிடத்தில் கேட்க ஏட்டை தள்ளி பார்த்து சொன்னது நீதானே. அடா பாவி, ஈசனை இதை அறிந்தால் என்னை விடுவாரா?
உண்மைதான்
நீதி நெறி தவறாமல் உயிரை எடுத்து வரக்கூடிய நான் நானே நீதி தவறிவிட்டேனே, இதற்கா சண்டாளா நீதானடா காரணம். தவறு நேர்ந்து விட்டது. எப்படி இதை சரி செய்வது என்று உண்மையில் புரியவில்லையே.
ஐயனே, ஒருபோதும் கலங்காதீர்கள். எனக்கு ஒரு யோசனை தெரிகின்றது.
என்ன தவறு செய்தவன் நீதானே, சொல்லி தொலையும்.
என்ன தெரியுமா? உண்மைதான். சிவனின் அருளால் பெறப்பட்ட பஞ்சாட்சர பேழை இருக்கின்றது அல்லவா?
ஆமா, உயிர்களை பிடித்து அந்த பெட்டிக்குள் தான் அடைத்து மேலோகம் எடுத்து செல்வோம்.
ஆமாம்.
ஆமா,
அந்த உயிர் தன்னை இந்த பூலோகத்திலே அதன் ஆன்மாவை மட்டும் இந்த பூலோகத்திலே விட்டு சென்று விடலாம்.
அப்படி நாளை சனிக்கிழமை வந்து
பிறகு சாதுரியமாக அந்த உயிர்தனை பிடித்துக் கொண்டு நம் யமலோகம் சென்று விடலாம்.
இதுவும் நல்ல யோசனையாகத்தான் இருக்கிறது. அந்த உடலில் இருந்த ஆன்மாவை பிரித்து விட்டோம் அல்லவா? அந்த ஆன்மாவை இப்போது பேழை கொண்டு வா, அந்த பேழை வழித்து அடைத்து விடுவோம்.
உண்மைதான்,
நாளை தகுந்த நேரம் வந்த உடனே யமலோகம் எடுத்து சென்று விடலாம்.
எடுத்து சென்று விடலாம்.
புறப்படு புறப்படு.
புறப்படுங்கள்.
ஆடு மகிழ் மீது ஏறி ஓடி வரும் இளவணி ஐங்கரணி வரும் ஐயா ஆதரவு
அருமையா ஆடு மயில் மீதினிலே ஓடி வரும்.
ஆடு மகிழ் மீது ஏறி ஓடி வரும் இளவணி ஐங்கரணி வரும் ஐயா ஆதரிக்க வேணும் ஐயா, ஆதரிக்க வேணும் ஐயா.
பாட பாட இனிக்குதையா பழனி ஆண்டவா, நீ பேச பேச மயக்குதையா திருத்தணி வேலா.
பாட பாட இனிக்கிறடா பழனி ஆண்டவா, உன் பார்வையிலே கருணை காட்டவா.
பாட பாட இனிக்குதையா பழனி ஆண்டவா, உன் பார்வையிலே தெரியுதையா திருத்தணி வீரா, திருத்தணி வீரா.
தோன்றுதையா கருணை காட்டவா. அடிமை
குன்றினிலே அமர்ந்தவனே குமரனை பாராய், நம்பி உன்னை சரணடைந்தேன் வரம் ஒன்று தாராய். குன்றினிலே அமர்ந்தவனே குமரனை பாராய், நம்பி உன்னை சரணடைந்தேன் வரம் ஒன்று தாராய், வரம் ஒன்று தாராய்.
குமரன் பாரா. அடிமை நெஞ்சிலே ஓடி வரும்
சபையோருக்கு வணக்கம். பொறுத்தார் பூமி ஆழ்வான், பொறுமை கடலிலும் பெரிது. விட்டு கொடுத்த எந்த மனிதரும் கெட்டு போவதில்லை. வள்ளுவன் வார்த்தைக்கிறங்க. இதோ தெரிதல்லவா, இதுதான் விஜயபுரி நாடு. இந்த விஜயபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய விஜயவர்மனுக்கு இரண்டாதார மனைவியாக வசுந்தரா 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 என பெயர் கொண்டு நான் எவ்வித குறையில்லாமல் நான் சீரும் சிறப்புடன் வாழ்ந்திருக்கிறேன். அப்படி இருந்தாலும் ஆளுநர் தினமும் சென்று என் மகளை பார்க்க வேண்டும். அதுக்கு முன்பாக அருகாமையில் கூடிய காவலனை சந்திக்கணுமே. ஏடா காவல்!
போகுதடி ஜாலியா, நம்ம சினிமா பார்க்க போகலாமா ஜாலியா.
தவளை வந்து போகுதடி ஜாலியா, நம்ம சும்மா போல போகலாமா ஜாலியா. ஏ மம்மட்டி புயல்
சிங்கார கண்ணே சிங்கார கண்ணே.
என்னடா
உன்னை உள்ள தாண்டி குமர்றமா குமர்றான்.
எப்பா இத கூப்பிடாத.
ஆ ஆ ஓ ஆ ஆ எத்தனை ஏட்டி போயிட்டு வந்துடுறான்.
இந்த பையன் குமரி கூடல வாரி ஏறிக்க போய் கொட்டிடுறேன். எங்க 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 கொட்டுவ?
ஆ நான் எனக்கு ஆவாத்துனா
என்ன ஆகாது? என்ன ஆகாது?
முன்ன முன்னார வந்து அவர் அடிச்சாரு, இந்த அம்மா வந்துக்குது.
ஏண்டா?
ஆ சொல்லு அம்மா.
ஆமா, உன்னை கூப்பிட்டுனே அப்படியே சடனா வராம என்ன கூத்துக்கு மூலமா வர்றேன்?
ஆ ஆ ஏ அம்மா வரவே இல்லை. லேவடியால ஓடிச்சா லேவடியா.
எனது டேய் தொத்து வாய் முண்டிக்கு அப்படி சொல்லக்கூடாது.
ம் என்ன? ஆ ஆ எனக்கு வாயில நொய்யா வந்து வாயில நொய்யா வந்து.
விளக்கமாக ரேடியோன்னு சொல்லணும். எனது அரிசி வருமா?
ஆ என்ன?
டேய் மூதேவி, விளக்கமாக தெளிவாக நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஆ எப்படிம்மா?
வானொலி பெட்டி.
உன் வாயிலையும் புட்டி.
எனது
இனிமே என் வாயில எதுவும் வராது.
ஏய் வானொலி பெட்டி.
ம் வாயிலையும் புட்டி தேவையா விட்டு கடைசி பாயிண்ட்.
அது உண்மைதான்பா. டேய் எங்க எங்க போயிட்டு வாங்க பாப்போம். ஏண்டா இந்த உலகத்துல முக்காவாசி ஆம்பளைங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஏய் ஏய் என்னடா ஓரமான தாளம் போடுறா?
டேய்
டேய் தம்பி, நான் வாங்குற முன்னூத்தி ஐம்பது தான், நீ வாங்குற, நீ என்ன பண்ணி நெட்டா நின்னுக்கிற ஏத்தியா?
யாரு கேட்டு முன்னூத்தி ஐம்பது சொல்றீங்க?
ஐயோ ஐயோ திரா என்ன?
யாருக்கு யாரா யாருக்கு யார்
போடா போதும், தேவைப்பட்டா உனக்கு கூப்பிடுறேன்.
யாருக்கு
ஐயோ போதும் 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 போதும்
தைக்க
கைக்குல போடுவோம்.
போதும் போதும் போதும். அட போதும் போ. அட சக்கா, அதைத்தான் புண்ணாக்க முடியும்.
வாய குதிரை ஏன்னா சொத்த பண்ணாங்க.
ஏண்டா சொந்த காசுல சூனி வைக்கிற மொத ஆளு கைக்குல கை கை கைக்குல கைக்குல சொந்த காசுல சூனி வைக்கிற ஆளு மொத நீ தான்.
என்ன? யோ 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 என்ன? ஏய் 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 சத்தியம்.
கம்மு கம்மு தானே. ஏய் இங்க வா.
ஆஹா ஏய் சீக்கிரம் பத்திரம் பாடிடுறேன் கையில்.
திருந ஏய் வாடாங்க. திருநங்கை தெய்வத்துக்கு சமமா நினைக்கணும்.
ஆ ஆ என்ன வாங்குற முன்னூத்தி ஐம்பது பங்குக்கு என்ன பண்ணி அடையுது?
அவ திருநங்கையா இருந்தாலும் ஆண் வேஷம் பெண் வேஷம் இரு இரு தாளம் போடுற எல்லா வேலையும் செய்யற, வாங்குற காசு வாங்கிட்டு ரத்தம் பாத்துட்டு பத்தியா?
ஆ ஆ பார்த்துட்டேன் தெரியும்.
கேளு கேளு உலகம் ஸ்ரீதரு ரத்தம் பார்க்காம விட மாட்டேன் சொன்னார்ல, அதான் பாத்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ
ஒரு வாத்தியார் என்ற மரியாதை இல்லை. ஸ்ரீதரு
என்ன என்ன என்ன
ஒரு வாத்தியார்னு ஒரு வாத்தியார்னு மரியாதை இல்லை, மரியாதை இல்லை, மரியாதை இல்லை.
போதும். அடடா ஏத்துட்டான் மேலே ஏத்துட்டான் எனக்கு தெரியும்.
ஏய்.